இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவன் எங்களுடைய வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாள் தேவன் உங்கள் வாழ்க்கையில வைத்திருக்கிற சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும்படி தேவன் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக. அன்பானவர்களே, இந்த காலை பொழுது நாங்கள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி தானியேலின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி ஜுவலிக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களை நீக்கலாக்கி விடுவார். அன்பானவர்களே, இந்த நாள்ல அந்த சகோதரர்கள் சொல்றதை கொஞ்சம் கவனித்து பார்க்க வேண்டும். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எங்களுக்கு தேவன் கொடுத்த சந்தர்ப்பத்தை அதே மாதிரி நாங்கள் பயன்படுத்த விரும்புகிறோம். தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, இந்த நாள்ல உங்கள் வாழ்க்கையில பற்றி எரிகிற அக்கினியை குறித்து அல்லது உங்களை சூழ பற்றி எரிகிற பிரச்சனைகளை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதற்கு மாறாக தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று அந்த சகோதரர்களை போல நீங்கள் அறிக்கை பண்ண வேண்டும். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். தானியேல் புத்தகத்துல இதற்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வருகிறது. அப்பொழுது தானியேலும் இந்த சகோதரர் மூவரும் இணைந்துதான் ஜெபித்தார்கள். ஜெபித்த அந்த வேளையில தேவன் அவர்களுக்கு ராஜாவுடைய தரிசனத்தின் பொருளை வெளிப்படுத்தி அவர்களை விடுவித்தார். இப்ப இந்த இடத்துல தானியேல் இந்த சிலையை ஆராதித்திருப்பான் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? நிச்சயமாக தானியேல் ஆராதித்திருக்கவே மாட்டான் அன்பானவர்களே. ஆனால் அவன் தப்புவிக்கப்படுகிறான். எப்படி? ராஜாவுடைய கைக்கு அவன் வரவில்லை. இன்றைக்கு நீங்கள் அனுபவிக்கிற துன்பம், இன்றைக்கு நீங்கள் அனுபவிக்கிற வேதனை, இன்றைக்கு உங்களை சுற்றி எரிகிற இந்த அக்கினி உங்களுக்காக நியமிக்கப்பட்டது அன்பானவர்களே. அன்றைக்கு இந்த மூன்று சகோதரருக்காக தான் அந்த அக்கினி ஏற்படுத்தப்பட்டது. அது ராஜாவினால் ஏற்படுத்தப்படவில்லை, தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அக்கினி. காரணம், தேவன் அவர்களை பொன்னாக விளங்கச் செய்கிற நாள் அந்த நாள். தேவன் அவர்களை கொண்டு மகிமைப்படுகிற நாள் அந்த நாள். தானியேலை கொண்டு தேவன் மகிமைப்பட்ட நாள் இதற்கு முன்னாட்கள். இந்த நாள் தேவன் இந்த மூன்று சகோதரருக்காய் நியமித்த நாள். அதனால்தான் அவர்களுக்காய் அக்கினி வைக்கப்பட்டது என்று நாங்கள் காண்கிறோம். இதற்கு பின்னாடியும் ஒரு காரியம் வருகிறது. ஹல்லேலூயா. முப்பது நாட்கள் யாரும் அவர்களுடைய தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடாது என்கிற ஒரு கட்டளை பிறக்கிறது. அன்பானவர்களே, நீங்கள் நினைக்கிறீர்களா இந்த மூன்று சகோதரர்கள் முப்பது நாட்களும் ஜெபம் பண்ணாமல் இருந்திருப்பார்கள் என்று? அவர்கள் விண்ணப்பம் பண்ணியிருப்பார்கள். ஆனால் சிங்க குகை தானியேலுக்கு மாத்திரமே ஏற்படுத்தப்பட்டது.
ஆனபடினால இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை சுற்றி என்னென்ன வேதனைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் நான் சொல்கிறேன், தேவன் உங்கள் மகிமைப்படும்படியாய் அவைகள் உங்களுக்கு முன்பாக உங்களை சூழ வைக்கப்பட்டிருக்கிறது. பயப்படாமல் எழுந்து சொல்லுங்க, எங்கள் தேவன் எங்களை விடுவிக்க வல்லவர். ஹல்லேலூயா. தேவன் இந்த நாள் உங்களை விடுவிக்கிற சிந்தையை இந்த காலை பொழுதுல உங்களுக்குள் வைப்பாராக. உங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அநேக பிரச்சனைகளை கண்டு கலங்கி போகாதீங்க. அவைகளுக்குள்ள நீங்க கடந்து போய் ஹல்லேலூயா, தேவ சாயலானவர் உங்களோடு கூட உலாவுகிறார் என்று உலகம் கண்டுகொள்ளும்படியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. தேவரீர் இந்த நாள்ல ஆண்டவரே மூன்று பேர் நாலு பேராய் மாறினது நாலாவது மனிதனுடைய சாயல் தேவ சாயலை போல் இருக்குது என்று சொன்ன வண்ணமாக தேவ சாயல் எங்களில் இணைக்கப்படும்படியாய் இந்த நாள் இந்த பிரச்சனைகளை மேற்கொள்ளுகிற பலத்தை நீர் எங்களுக்குள்ள வைப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.